அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா அல் பகராவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கடைசி இரு வசனங்களை இன்று நாம் பார்க்க போகிறோம். இதை ஆமனர் ரசூல் என்றும் சொல்வாங்க. இந்த இரண்டு ஆயத்துகளும் முழுக்க முழுக்க அருளும் பரக்கத்தும் நிறைந்தது. இந்த இரண்டு ஆயத்துகளில் முதல் ஆயத்தில் அல்லாஹ் ஈமானை பற்றியும் அடுத்த ஆயத்தில் நம்பிக்கையாளர்கள் கேட்ட மூன்று துவாக்களை பற்றியும் குறிப்பிட்டிருக்கான். இந்த ஆயத்துகள் தொடர்பாக சஹி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நாம பார்க்கலாம். ஒரு முறை வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கும்போது வானத்தை பார்த்து சொல்றாங்க, சொர்க்கத்தில் இதுவரை திறக்கப்படாத ஒரு கதவு இன்று திறக்கப்பட்டது. அதிலிருந்து பூமிக்கு இதுவரை வராத ஒரு வானவர் இன்று பூமிக்கு வந்துள்ளார். பிறகு அந்த வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சலாம் கூறி இரண்டு ஒளிகளை நபி அவர்களுக்கு கொடுக்கறாங்க. ஒன்று சூரா அல் ஃபாத்திஹா, இன்னொன்று சூரா அல் பகராவின் கடைசி இரு வசனங்கள். இதுவரை எந்த தூதருக்கும் வழங்கப்படாத ஒன்று இது என்றும் அவர் குறிப்பிடுறாரு. இன்னும் இது அல்லாவின் அர்ஷின் கீழிருந்து கிடைத்த ஒரு பொக்கிஷம் என்றும் சஹாபாக்கள் சொல்றாங்க. இந்த ஆயத்துகளின் விளக்கத்தை நாம இங்கே பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறைவனிடமிருந்து தனக்கு அருளப்பட்டதை நம்புறாங்க. நம்பிக்கை என்பதில் மூன்று விஷயங்கள் அடங்கும். நம்புவது, ஏற்றுக்கொள்வது, அதற்கு கீழ்ப்படிவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றக்கூடிய நம்பிக்கையாளர்களும் அவர்களுக்கு அருளப்பட்டது, அதாவது குர்ஆனை நம்புறாங்க. இன்னும் வானவர்களையும் வேதங்களையும் தூதர்களையும் நம்புறாங்க. ஒரு நம்பிக்கையாளனின் ஈமான் எப்போது முழுமையடையுதுன்னா ஆறு தூண்களின் மீது நம்பிக்கை கொள்ளும்போது. அல்லாவின் மீதும் வானவர்களின் மீதும் வேதங்களின் மீதும் தூதர்களின் மீதும் இறுதி நாளின் மீதும் கதிரின் மீதும் நம்பிக்கை கொள்ளணும். மேலும் இந்த ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றக்கூடிய இந்த நம்பிக்கையாளர்கள் சொல்றாங்க, எந்த தூதருக்கிடையும் நாங்கள் வேற்றுமை காண்பிக்க மாட்டோம். பிறகு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சஹாபாக்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு தெரிவிக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வந்த அனைத்து ஆயத்துகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு எடுத்துரைக்கும் போது அவர்களுடைய குணம் எப்படி இருக்கும்னா, சமிஅனா வ அத்அனா, நாங்கள் செவிமடுத்தோம், நாங்கள் வழிபட்டோம், இதுவே நம்முடைய வழியாகவும் இருக்க வேண்டும். இதை தொடர்ந்து இந்த சஹாபாக்கள் அல்லாவிடம் மன்னிப்பு கோர்றாங்க, நாங்கள் மீளுவதும் உன்னிடமே என்றும் அவங்க சொல்றாங்க. அப்ப 285வது ஆயத்துல அல்லாஹ் ஈமான் என்றால் என்ன, ஈமானின் தூண்கள் பற்றியும் ஒரு நம்பிக்கையாளரின் குணம் பற்றியும் அல்லாஹ் சொல்றான். பிறகு இந்த நம்பிக்கையாளர்கள் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோரினதையும் அல்லாஹ் விவரிக்கிறான். அடுத்து 286வது ஆயத்துல அல்லாஹ் குறிப்பிடுறான், எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மேல் நாம் சோதிப்பதில்லை. ஓர் ஆத்மா அது சம்பாதித்த நன்மையும் அதற்கே, அதன் தீமையும் அதற்கே. ஒரு மனிதன் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் உரிய கூலி அந்த மனிதனுக்கே வழங்கப்படும்.
மக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள்தான். அல்லாஹ் மனிதனை பலவீனமாக படைத்திருக்கான். தவறிழைப்பதும் மறதியும் ஒரு மனிதனின் இயல்பான குணமாக இருக்குது. ஆனால் அல்லாவின் தண்டனையை பயந்து இந்த நம்பிக்கையாளர்கள் அல்லாவிடம் துவா கேட்குறாங்க. தீனில் நாங்கள் தவறிழைத்தாலோ அல்லது எங்களுக்கு மறதி ஏற்பட்டாலோ எங்களை மன்னித்து விடு, எங்களுக்கு தீனில் எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தாதே, எங்களுக்கு இந்த மார்க்கத்தை இலகுவாக்கிவிடுன்னு துவா செய்கிறாங்க. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னித்து எங்களின் மீது கருணையை பொழிந்துவிடு, நீயே எங்களின் பாதுகாவலர். இன்னும் நிராகரிக்கும் கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி புரிவாயாக என்றும் இந்த நம்பிக்கையாளர்கள் அல்லாவிடம் துவா கேட்குறாங்க. ஒரு மனிதன் இந்த துவாக்களை கூறும்போது வஅஃபு அன்னா வகஃபிர் லனா வர்ஹம்னா என்ற வார்த்தைகளை அவன் உச்சரிக்கும் போது அல்லாஹ் அதற்கு பதிலளிக்கிறான், நான் உங்களின் துவாக்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்று. சுபஹான் அல்லாஹ். இஸ்லாமிய அறிஞர்கள் தெரிவிக்கிறாங்க, இரவு முழுக்க ஒரு மனிதன் அல்லாவை வணங்கினால் என்ன நன்மையோ அதற்கு நிகரான நன்மை கிடைக்குமாம் ஒரு மனிதன் இதை இரவில் ஓதிட்டு தூங்கும்போது. சஹி அல் புகாரியில் தெரிவிக்கப்பட்ட ஒரு ஹதீஸ், சூரா பகராவின் கடைசி இரு வசனங்களை ஒரு மனிதன் இரவில் ஓதினால் அது அவருக்கு அந்த இரவுக்கு போதுமானது. ஒரு முழுமையான பாதுகாப்பு அந்த மனிதனுக்கு கிடைக்கும். ஆமன ரசூலுவை மனனம் செய்ய முயற்சிப்போம். மனனம் செய்யும் தௌஃபிக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. எந்த உம்மத்துக்கும் கிடைக்காத ஒரு ஒளி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துக்கு கிடைத்திருக்கு. இந்த பொக்கிஷத்தை ஒரு இரவல்ல, இரண்டு இரவல்ல, நம் மரணத்தை சுவைக்கும் வரை இதை ஒவ்வொரு இரவும் நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமீன். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.